ஆண்களுக்கு இடது கண் துடிப்பது நல்லதா? அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கிறதும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிம்டம் காமிக்கக்கூடியதாங்க, நம்ம முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியதாக கருதப்படுதுங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஆண்களுடைய இடது கண் துடிப்பது அப்படிங்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் நல்லது கிடையாதுங்க. ஏன் நல்லது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு வலது புறத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளோ அல்லது வலது புறத்தில் வந்து கண் துடிக்கிறது அப்படிங்கிறது நன்மையை தரும். இடது கண் துடிக்கிறது அப்படிங்கிறது நல்லதில்லை. சரி, இந்த மாதிரி கண் துடைச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு வந்து இது நல்லது இல்லையே, அப்போ நம்ம இதனால் பாதிப்பு வராமல் நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து கண் துடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் நண்பர்கள்கிட்ட பேச வேண்டிய சூழ்நிலை வந்தால் பொறுமையாக பேசுங்க, கோவப்படாதீங்க, அமைதியாக இருங்க அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, உங்கள் க்ளோஸ் ரிலேஷன் யார்கிட்டேயுமே தேவையில்லாத பொறுப்பை கொடுக்கறது, அதே வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் மற்றவங்களை நம்பி பொறுப்பு கொடுத்துறது, நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை வந்து முழுமையாக ஒருத்தருக்கு வந்து சொல்லி கொடுத்து ஒரே நாளில் வந்து ஒப்படைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நன்றி.